அலமதுல்லா முஸ்லிம்களுடிய துல்லா படி ஓ இல்லா எல்லாம் இறைவனின் நல்லடியார்களே ஒருவருடைய உடலில் ஜின் மாற்று மதத்தவர்கள் போன்று பேய் பிசாசு மோகினி பேய்கள் பேய்கள் எப்படியாக குட்டி என்று அவர்கள் கூறக்கூடிய வகையில் சரி அல்லது ஜின்கள் செய்தாங்கள் என்று கூறிக்கொண்டாலும் சரி ஆகவே இத்தகைய தீய சக்திகள் இந்த ஷைத்தான்களும் ஜின்களும் பேய்களும் ஒருவருடைய உடலுக்குள்ளே இறங்கிவிட்டால் அது எப்படி விரட்டுவது அதற்கு என்ன ஆயத்துக்களை ஓதுவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நான் பார்ப்போம் அதாவது ஒருவர் உடலில் ஜின்னு இருக்குது ஷைத்தான் இருக்குன்னு சொன்னால் அவங்களுடைய கேரக்டர் மாறி போது சிலருடைய சேட்டைகளில் பார்க்கும் பொழுது அவங்க வெளிப்படையாக வந்து அந்த ஜின் வந்து பேசும் உடலில் அந்த பேய் வந்து பேசும் அது வந்து நான் இங்கேருந்து வந்தேன் அங்கேருந்து வந்தேன்னு சொல்லி உங்களை இது பண்ணாமல் விட மாட்டேன் அது பண்ணாமல் விட மாட்டேன்னு சொல்லி அந்த ஷைத்தான் விரட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும் மேலும் அதிகமாக கத்துவது முடியை விரித்து போட்டுக்கொண்டு ஆடுவது இப்படியான பல விஷயங்களை வந்து செய்வாங்க அதுக்கு அடுத்ததாக வந்து கூட இருக்கக்கூடியவங்களை அடிப்பது உதைப்பது தேவையில்லாமல் கத்துவது தற்கொலைக்கு முயற்சி செய்வது தன்னைத்தானே தாக்கிக் கொள்வது இப்படியான பல வகையான அவங்களுடைய பிஹேவியர்ஸ் வந்து டோட்டலாக போயிடும் அதேபோல் குரானுடைய வசனங்கள் ஓதப்படுகின்ற பொழுது அவர்களால் தாங்க முடியாமல் கத்தி கூப்பாடு போடுவார்கள் அமர் அமர்கலம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் ஒரு எந்த அளவிற்கு என்றால் ஒரு கட்டத்தில் அதிகமான ஆட்டம் ஆடி அவர்களாக மயங்கி விழுந்தாலே தவிர அவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அவர்களுடைய சேட்டைகள் இருக்கும் அதே கடுத்ததாக சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சேட்டை இருக்காது உடம்பிலே ஷைத்தான் வெளிப்பட்டு இந்த அமர்கலம் எதுவும் செய்யாது ஆனால் ஷைதான் என்ன செய்யும் என்றால் அவர்கள் மனதுக்குள்ளாக பேசும் அவங்க கிட்ட மட்டும் காண்டாக்ட் பண்ணும் அந்த யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும் பேசும் அவங்க கெட்ட எண்ணங்களை தூண்டிவிடும் அவங்கள வந்து கெட்டதாக பேச சொல்லும் ஒருத்தங்களை திட்ட சொல்லும் ஒருத்தங்களை அடிக்க சொல்லும் அசிங்கமாக பேச சொல்லும் அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து மாற்ற மாற்ற வைக்கும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றி டோட்டலாக அவங்களுடைய கேரக்டரையும் மா மாற்ற வைக்கும் ஆக அதன் காரணமாக உடலிலே அவர்களுக்கு ப பல வகையான நோய்கள் போன்றவை எல்லாம் ஏற்பட ஆரம்பித்து அந்த நோய்கள் குணப்படுத்தவே முடியாத அளவிற்கு கொண்டே செல்லும் ஆக அவர்கள் கண்களுக்கு முன்பாக சில உருவங்களை அவர்கள் மட்டும் பார்ப்பார்கள் சில வருவதைப் போன்று போவதைப் போன்று அவர்கள் முன்பு நிற்பதை போன்று பல வகையான உருவங்களை அவர்கள் பார்த்து பயப்படக்கூடிய எல்லாம் அவர்கள் பார்ப்பார்கள் ஆக இது ஒரு வகை இன்னொரு வகை என்னவென்றால் இந்த செயல்பாடுகள் எதுவுமே இருக்காது அவர்களை ஷைத்தான் என்ன செய்வோன்னா முடக்கி விடுவான் அவர்களை எந்த காரியமும் செய்ய முடியாத அளவிற்கு அவர்களுடைய பிஹேவியரும் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் உதாரணத்துக்கு அவங்க வந்து சரியாக பேச மாட்டாங்க சரியாக தூங்க மாட்டாங்க நேரங்காலம் மாறி தூங்குவது உணவு வகையில் மாற்றி சாப்பிடுவது அவங்க எதுலையுமே சரியாக ஈடுபடாமல் இருப்பது கொள்வது போன்ற ஒரு மனநோயாளியை போன்று பாதிக்கப்பட்டவளை போன்றெல்லாம் ஆகிடுவாங்க அது இப்படியான பல வகை இருக்குது ஷைத்தானுடைய அட்டாக் வந்து பல வகையில் இருக்குது சரி இவைகளெல்லாம் எது எப்படி சரி செய்வது என்று பார்க்கும் பொழுது குறிப்பாக திருக்குறானில் சில சூறாக்கள் இருக்கின்றன அந்த சூறாக்களில் சில வசனங்களை நாம் திரும்ப திரும்ப அங்கே பாதிக்கப்பட்டவரை நாம் அருகாமையில் உட்கார வைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களை கிபிலாவை முன்னோக்கி அதாவது தொழுகைக்காக முஸ்லீம்கள் முன்னோக்கி தொள்ளக்கூடிய அந்த திசையை நோக்கி அவரை உட்கார வைத்துக் கொள்ள வேண்டும் பிறகு அவருக்கு வலப்பக்கமாகவோ அல்லது அவருக்கு எதிராகவோ ஓதக்கூடிய அந்த இமாம் உட்கார்ந்து கொண்டு ஒரு கிளாஸில் அல்லது ஒரு செம்பில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் அருகாமையில் இந்த கிளாஸை செம்பை வைத்து கொள்ள வேண்டும் அல்லது தள்ளி கூட வைத்துக் கொள்ளலாம் அது வாய்க்கு அருகாமையில் வைத்துக்கொண்டு ஓதுவது சிறப்பிற்குரியது ஆக இப்படியாக அவர் சில சூறாக்களையும் சில வசனங்களையும் அவர் ஓத வேண்டும் சப்தமாக ஓதுவது சிறந்தது ஆக ஆரம்பிக்குகின்ற பொழுது பாங்கு சொல்லி ஆரம்பிப்பது அதாவது அதான் கொடுப்பது ஆக அந்த பாதிக்கப்பட்ட நபரை உட்கார வைத்துக் கொள்ள வேண்டும் அவரை கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும் கண்ணை திறக்கவே கூடாது என்று கட்டாயமாக கூறிவிட வேண்டும் ஓதி முடிக்கின்றவரை அவர் கண்ணை திறக்கக்கூடாது அவர் உட்கார வைத்துவிட்டு பாங்கு சொல்ல வேண்டும் என்று துவங்கி பாங்கை முழுவதுமாக முடிக்க வேண்டும் எப்படியாக ஏழு முறை பாங்கு சொல்ல வேண்டும் அப்படியாக ஏழு முறை பாங்கு சொல்லுகின்ற பொழுதே அவர்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய சேதாதை தாங்க முடியாமல் அவன் வெளிப்பட்டு அமர்கலங்களை செய்ய ஆரம்பித்து விடுவான் பிறகு நாம் விடாமல் ஓதிக்கொண்டே வேண்டும் பிறகு என்ன செய்வது சூரத்துல் ஃபாத்திஹா திருக்குளானுடைய முதல் ரஹ்மானிர் ரஹீம் என்று வரை ஓத வேண்டும் பிற ஓதிவிட்டு என்று இவ்வாறு மூன்று முறை ஊத வேண்டும் பிறகு திரும்பவும் அல்பாத்தியா ஒரு முறை ஓத வேண்டும் திரும்பவும் இப்படியாக மூன்று முறை அதிகபட்சம் ஏழு முறை அல்பாத்தியா ஓதிக்கொள்ள வேண்டும் பின்னர் சூரத்து பக்ராவில் இருக்கக்கூடிய ஆரம்ப ஐந்து வசனங்கள் என்று துவங்கி ஹோல் வரை ஓத வேண்டும் பிறகு இப்படி ஊதி கொள்ள வேண்டும் பிறகு சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி இரண்டாவது வசன அதை போன்று ஆயத்துள் குருசியை ஓதிக்கொள்ள வேண்டும் பின்னர் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி மூன்று வசனங்களை என்று துவங்கி வரை ஓதிக்கொள்ள வேண்டும் பிறகு இப்படி ஊத வேண்டும் பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்றால் சூரத்துல் ஆர் ஆஃபில் இருக்கக்கூடிய ஆரம்பத்திலே அந்த வசனங்கள் வந்துவிடும் அந்த ஆர் ஆஃபில் வரக்கூடிய அந்த வசனங்கள் ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين قال ما مناك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال <سألحد> فهبت منها فما يكون لك أن تتكبر فيها إذا قال فهبت منها يدور بقليل مورئ على تور على تمنو قال فهبت منها فما يكون لك أن تتكبر فيها فخرج إنك من الصاغرين قال فحبت قال فحبت قال فحبت قال فحبت قال فحبت قال فحبت என்று வரக்கூடிய இந்த வசனத்தை திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்பொழுது ஓதி முடிக்கும் பொழுதெல்லாம் என்று தண்ணீரில் ஊதிக்கொள்ள வேண்டும் பின்னர் அதைத் தொடர்ந்து வரக்கூடிய வசனம் قال أنظرني إلى يوم يبعثون قال إنك من المنظرين قال فبما أغويتني لا لهم صراطك المستقيم مستقيم هذا ثم لا أقعدن لهم صراطك المستقيم ثم لا أتي أنهم من بين أيديهم ومن خلفهم وعن عمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين قال اخرج منها مذموما مدحورا قال اخرج منها مذموما مدحورا

وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من سلسال من حمي مسنون فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى يكون مع الساجدين قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين قال لم أكن ليسجد لبشر كتاهوم من سلسل من حميم مسنون قال فاخرج منها فانك رجيم قال فاخرج منها فانك رجيم

சூரத்து சாதியில் வரக்கூடிய இந்த வசனங்களை நாம் வந்து அடுத்ததாக ஓதிக்கொள்ள வேண்டும் بسم الله الرحمن الرحيم إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقيل له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس إلا إبليس استكبر وكان من الكافرين قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي استكبرت أم كنت من العالين பதினைந்தாவது அத்தியாயத்திலும் சூரத்து சாதாங்க இந்த இரண்டு அத்தியாயத்திலும் ஒரே மாதிரி இந்த வசனங்கள் வரும் இந்த வசனத்தை திரும்ப திரும்ப அதிகமாக ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பிறகு வரக்கூடிய வசனங்களை ஓதிக்கணும் பிறகு சூரா பனி இஸ்ரா இல்ல வரக்கூடிய இந்த வசனம் وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال اسجد لمن خلقت تِينَا قال رأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لأحتنكن ذريته إلا قليلا قال اذهب فمن تبيك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا قال اذهب فمن تبيك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا இந்த வசனத்தை திரும்ப திரும்ப போதும் தவி இயக்க மின்கும் அடுத்து வரக்கூடிய வசனம் واستفزز من استطعت منهم بصوتك واجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الانبال والاولاد وعيدهم وما يعيدهم الشيطان الا غرورا ان عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا واستفزز من استطعت منهم بصوتك عليهم من دور பார்க்கும் பொழுது கடைசியாக வரக்கூடிய திருக்குறானுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது அத்திய சூரத்துல ஹர்ஷிகளுடைய இறுதி வசனங்கள் அந்த வசனம் ஓதிக் கொள்ளுங்கள் அல்லா சொல் அல்லா சொல்லுவான் அதிலிருந்து துவங்கி ஒவ்வொரு அசீஸ் ஹக்கீம் வரை ஓதிக்கொள்ள வேண்டும் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் அல்லாவுடைய இஸ்முகள் அஸ்னா ஹுஸ்னாக்களை எல்லாம் நான் சொல்லி ஓத வேண்டும்

என்று வரக்கூடிய அந்த அத்தியாயத்தை ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் பிறகு அதை மூன்று முறையும் ஆகிய அத்தியாயங்களை மூன்று மூன்று முறை ஊதிக்கொள்ள வேண்டும் பிறகு ஒவ்வொரு முறையும் வசனங்களை ஓதி முடிக்கும் பொழுதும் தண்ணீரில் என்று ஊதிக்கொள்ள வேண்டும் பிறகு இந்த தண்ணீரை கையிலே ஊற்றி முகத்தில் பளிர் பள்ளி என்று மூன்று முறை அடிக்க வேண்டும் பின்னர் அந்த தண்ணீரை குடிக்க பருக செய்ய வேண்டும் இவ்வாறாக இவைகளை நாம் தினந்தோறும் ஓதி வருவோம் ஆனால் இன்ஷா இன்ஷால்லா அவர்கள் உடலை விட்டு ஷைத்தான் வெளியே ஓடி விடுவான் பிறகு அவன் ஒரு பொழுதும் திரும்ப வர மாட்டான் அவர்கள் உடலை விட்டு ஷேதான் வெளியேறுகின்றவரை சிலருக்கு ஒரே நாளிலே ஷிஃபா கிடைத்துவிடும் சிலருக்கு இரண்டு நாட்களாகலாம் சிலருக்கு மூன்று நாட்களாகலாம் சிலருக்கு நாட்கள் நீடிக்கலாம் ஆக மொத்தத்தில் இதை தொடர்ந்து ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது ஒரு கட்டத்தில் ஷேதான் முற்றாக உடலை விட்டு வெளியேறி விடுவான் இன்ஷால்லா இது சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கும் பார்ப்பதற்கும் இத்தகைய பிரச்சனை உள்ளவர்கள் இன்ஷால்லா நம்மை தொடர்பு கொள்ளலாம் நாம் அவர்களுக்கு குறைந்த கட்டணத்திலே இன்ஷால்லா அவர்களுக்கு அழகிய முறையிலே நாம் இந்த ரொக்கையாக்களை செய்கிறோம் அவரை போதி பார்க்குகின்றோம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனைத்து மக்களுக்கும் ஷிஃபாவை கொடுத்து அவர்களுக்கு நிம்மதியான ஒரு பாதுகாப்பான வாழ்வை தந்தல் தந்தர்புல் வானாகி ரபுல் ஆலமின்